நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் எப்படி எதிர்கொள்வது என்று உணர்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, நமக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை? அதாவது நம்ம ஒரு கட்டத்துல பிறந்துட்டோம். அதாவது ஜாதக கட்டம்னு எடுத்துட்டோம்னா செல் போக இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பிறந்துட்டோம். நம்ம பிறந்தது 3 நட்சத்திரங்கள். துளாராசிக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்கள். நமக்கு பேசிக்கா எப்படி இருக்கும்? ஒரு வண்டியை செக் பண்றோம் அப்படின்னா, டூ வீலர்னா காரு அப்படின்னா எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு கம்பெனிக்கு போறோம், அந்த கம்பெனியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதை பத்தி. ஒரு காலேஜுக்கு போறோம் அப்படின்னா அந்த காலேஜை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிறந்த ராசி எப்படி, தன்மை எப்படி, நம்ம பிறந்த நட்சத்திரம் அதனுடைய தன்மை எப்படி, நம்ம பிறந்த பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் அதனுடைய தன்மை எப்படி, சரி ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருக்கா, ஏதாவது பிளஸ் பாயிண்ட் இருக்கா, மைனஸ் இருந்ததுன்னா எப்படி மேனோவர் பண்றது, அதை எப்படி சரி பண்றது, இப்படியாக நமக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணத்தை நாம் வெளியே கொண்டு வருதல், அதாவது தெரிஞ்சுக்கிறது தான் பேசிக்காவே நம்முடைய எண்ணம். இப்போ லிப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம், துலாம் அப்படின்னாலே பேலன்சிங், அப்படி எதையுமே சரியாக பேலன்ஸ் செய்யக்கூடியது. ரொம்ப ஹைட்டும் இல்லை, சில படத்துல சொல்றாங்க இல்லையா, ரொம்ப ஹைட்டும் இல்லை, ரொம்ப ஷார்ட்டும் இல்லை, ரொம்ப குண்டும் இல்லை, ரொம்ப ஒல்லியும் இல்லை, அந்த மாதிரி உள்ளவர்கள் நாம். அழகான ஃபேஸ், பிராட் ஃபேஸ், அழகான முகத்தை கொண்டவர்கள், நல்ல கண்களை உடையவர்கள், பிராட் ஷோல்டர்ஸ் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்கக்கூடியவர்கள், எப்பயுமே ஒரு பிரசன்டபிளா இருக்கக்கூடியவர்கள், எதையுமே கீன் அப்சர்வேஷன், ரொம்ப நுண்ணிய அறிவால் திங்க் பண்ணக்கூடியவர்கள், நார்மலா எதையுமே ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதுல வந்து சக்சஸ் எதிர்பார்க்கணும், அதை முடித்து வைக்க வேண்டும், பாதியில விடுறவங்க இல்லை. நாம் எதையும் கடைசி வரையிலும் போய் ஒரு கை பார்த்துருவோம் சார், அதையும் தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயாவது நினைக்கக்கூடியவர்கள், அதிகமாக கம்ஃபர்ட்ஸ், லக்ஸுரியை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஏன்னா இது எதை வைத்து சொல்லப்படுகிறது சார்? துலாம் அப்படின்னா அந்த ராசி அதிபதி, ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனை வைத்து, சுக்கிரனுடைய குணங்களை வைத்து, இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய், செவ்வாயினுடைய குணம். ஏன்னா பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறத வச்சுதான் இப்ப நம்ம எங்க இருக்கோம், மலை மேல இருக்கோமா, மலை மேல எப்படி இருக்கும், ஒரு பாலைவனத்துல இருக்கோமா, பாலைவனத்துல எப்படி இருக்கும், அக்கம் பக்கத்துல எப்படி இருக்கும், அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், தமிழ்நாடு எப்படி இருக்கும், ஆந்திரா எப்படி இருக்கும், அல்லது ஹிமாச்சல் எப்படி இருக்கும், அல்லது நாக்பூர் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடத்தை வைத்து சொல், அக்கம் பக்கத்துல இருக்கிறது. அதனால இது மெயினா. அடுத்து நம்முடைய பார்வை, யார் பார்க்கிறாங்க? மூன்றாம் வீட்டு 3க்கும் 6க்கும் உடையவன் குரு. குரு எப்படி இருக்கும்? நம்முடைய வீட்டை பார்க்கக்கூடியவன் ஏழாம் பார்வை, 2க்கும் 7க்கும் உடையவன் செவ்வாய் அங்க இருந்தானா பார்க்கக்கூடியவன் எப்படி இருக்கும்? அடுத்தது நம்ம வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனே எட்டாம் வீட்டுக்கு அதிபதியானவன். சோ இதையெல்லாம் வைத்து இதெல்லாம் சொல்லிருக்காங்க. நிறைய நல்ல டேஸ்ட் உடையவர்கள், குட் டேஸ்ட். சார் இதுல சாப்பாட்டுல மட்டும் இல்லை சார், பேசிக்காவே நல்ல எண்ணம் கொண்டவர்கள்னு அர்த்தம். குட் டேஸ்ட் அப்படின்னா எதையுமே சிந்தித்து அதுல இருக்கிறத நல்லதை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். எப்பயும் வார்ம், சூடாக இருக்கக்கூடியவர்கள், எப்பயுமே கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கக்கூடிய. இப்ப கடகராசி பார்த்தோம், எப்பயுமே கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கக்கூடியவர்கள். நாம வந்து என்ன இரண்டாம் வீட்டுக்குடையவன் செவ்வாய், அதனால கொஞ்சம் சூடா இருக்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு இல்லை, நம்ம விருச்சிகத்தை பார்க்கச்சே அதை பார்க்கலாம். அடுத்தது நம்முடைய கணவனோ மனைவியோ நமக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களும் நல்ல ஒரு சம்பாத்தியம் இருந்து ஒரு வேலையிலிருந்து நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி கொண்டவர்கள் நாம், கணவனோ அல்லது மனைவினோ. சில சில சந்தர்ப்பங்களில் லாவிஷ், அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்கள், நல்ல தாட் உடையவர்கள், நல்ல பேசக்கூடியவர்கள், குட் கான்வர்சேஷனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே உணர்ந்து பேசக்கூடியவர்கள், சோசியல் லைஃப்ல ஈடுபாடு கொண்டவர்கள் சார். துளாராசிக்காரர்கள் பேசிக்கா சோசியல் லைஃப்ல ஈடுபாடு கொண்டவர்கள் உடையவர்கள். கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உடையவர்கள், அதிகமாக தலைவலி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உடையவர்கள். ஏன்னா இந்த இடத்துல குருவுக்கு உச்ச வீடு, சனி நீச்ச வீடு. ஏழாம் வீட்டுல சனி வந்து உட்கார்ந்துட்டான் துளாராசிக்காரர்களுக்கு அப்படின்னா அந்த நீச்ச வீட்டுல இருந்து நீச்சனாக இருக்கக்கூடிய சனியனுடைய பார்வை எப்படி இருக்கும்? உச்சனாக இருக்கக்கூடிய குரு 3க்கும் 6க்கும் உடையவன் குரு, அவன் இங்க உச்சனானா எப்படி இருக்கும்? இந்த உச்ச நீச்ச வீடுகளும் நம்முடைய ராசி லக்ன அதிபதியுடைய எண்ணங்களும் இரண்டாம் வீட்டுக்குடையவனுடைய எண்ணங்களும் இதையெல்லாம் சேர்த்து மெயினா அந்த பலன்களை சேர்த்து தான் ஒரு வீட்டினுடைய பலனை நம்ம பார்க்கிறோம். இது அடுத்தது அதிகமா இந்த நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வயிற்றை சுற்றி வலி வரக்கூடியவர்களாக, துன்பம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது பேசிக்கா இருக்கக்கூடியது. நம்ம இதற்கு அடுத்தது சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரங்கள் பார்க்கச்சே ஒன்னொன்னுத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு பார்க்கலாம், அந்த பிளஸ் மைனஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சித்திரை நட்சத்திரம் முதல்ல விர்கோன்னு எடுத்துட்டோம்னா, அதாவது துலா ராசி அப்படின்னு எடுத்தோம்னா ராசியினுடைய தன்மைகள் என்னன்னு பார்த்தோம். அடுத்தது நட்சத்திர தன்மைகள், அடுத்தது நட்சத்திரத்தினுடைய பாதத்தினுடைய தன்மைகள். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் கமெண்ட்டுக்கு பதில் சொல்றேன். ஏன்னா நம்முடைய வரக்கூடிய கால இதுல வந்து நம்ம இது ஒரு 30 நிமிஷத்துல என்ன பேச முடியுமோ அதை தான் பேச போறோம். நமக்கு இப்ப சித்ரா நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சித்திரை செவ்வாயினுடைய காலில் பிறக்கிறோம். குரு சனி புதன் கேது தசைகள் மேஜரா 25ல இருந்து 65. தசை எப்படி இருந்ததுன்னா நம்முடைய வேலைகள் எப்படி இருக்கும், தசாநாதன் எங்கிருந்தானா நம்முடைய பாவகம் எப்படி இருக்கும், நம்முடைய பார்வை எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து வேற காணொலிகள்ல நம்ம பார்க்க போறோம். அதனால இதை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது சித்ரா நட்சத்திரம். இதுல சித்திரையினுடைய 3 4 2 கால்கள் கொண்டதுதான், 2 பாதங்கள் கொண்டதுதான் சித்ரா நட்சத்திரம். எங்க இதுல துலா ராசியில பேசிக்காவே ராசிநாதனுடைய தன்மைகள் பார்த்தோம். அடுத்தது நட்சத்திர தன்மைகள். சித்திரை நட்சத்திரம், சித்திரைக்கு சித்ரா நட்சத்திரம் பவதி அப்படின்னு வேதத்திலேயே சொல்றது. சித்திரைக்கு ஒரு ஏற்றமுடைய நட்சத்திரங்கள். எப்படி திருவோணம் திருவாதிரை ஏற்றமோ ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு ஏற்றம் உண்டு. ரோஹிணி ஒரு ஏற்றம், சித்திரை ஒரு ஏற்றம், சுவாதி ஒரு ஏற்றம், மிருகசீர்ஷம் சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு மரண யோகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்திற்குன்னு ஒரு ஏற்றம் உண்டு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்ரா நட்சத்திரம் வேதத்திலே சொல்லக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இவர்கள் சில சந்தர்ப்பங்களில் அறிவு கூர்மையா இருக்கிறதுனால சுயகாரிய புலிகளாக இருப்பார்கள். அதிகமாக தான் தன்னுடைய முதல்ல வீடை செட்டரேட் பண்ணுவோம் சார், அடுத்தது அவனை அடுத்தவனை பார்த்துப்போம், முதல்ல நாம ஒழுங்கா இருக்கோமா அதை பார்ப்போம் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்கள் இவர்கள். நல்ல படித்தவர்களாக இருப்பார்கள், தைரியசாலிகளாக இருப்பார்கள். ஏன்னா பேசிக்காவே சுக்கிரனுடைய அதாவது சுக்கராச்சார் அப்படிங்கிறவர் தைரியம் அதிகமானவர்கள். 2 பேர் அதிபதிகள். ஒண்ணு குரு பிரகஸ்பதி, அந்த குரு அடி உள்ளவர். அடுத்தது சுக்கிரன், அவர் வந்து தேவகுரு, இவர் அசுரகுரு. அதனால தைரியத்துக்கு குறைச்சலே கிடையாது. எப்படி சிவனை எதிர்த்தாரோ நக்கீரன், அந்த மாதிரி பெருமாளையே இவர் எதிர்த்தவர். எதிர்த்தவர்னா எங்க அப்படிங்கிறது மகாபலி சக்கரவர்த்தியினுடைய கதையில தெரியும். அந்த மாதிரி இவர் தைரியசாலிகளா இருக்கக்கூடியவர்கள். கீர்த்தி பெரு புகழ் கீர்த்தியில் நாட்டமுடையவர்கள். எப்படி சித்ரா நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் உள்ளவர்கள். பேசிக்கா சித்ரா நட்சத்திரத்திலேயே அந்த கீர்த்தியில் நாட்டமுடையவர்கள், உயரமான தோற்றமுடையவர்கள், ஊர் சுற்றுறதுல அதிகமா இன்ட்ரெஸ்ட் எடுக்கக்கூடியவர்கள், எதிரிகள் உள்ளவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். எதிரிகள் அப்படின்னா நமக்கே தெரியாது சார் பல விஷயத்துல. இப்போ சுக்கராச்சாரியருக்கே தெரியாது. ஏன்னா சுக்கராச்சாரியார் கீழே குருனுடைய பையன் வந்து இவர்கிட்டயே படிச்சான், வேற கத்துண்டான், பலவித படிப்புகள் கல்வி அறிவை இவர்கிட்ட இருந்தே பெற்றிருந்தான். முக்கியமான ஒரு விஷயத்தை சுக்கராச்சாரியிட்ட பெற்றிருந்தான். அந்த மாதிரி எதிரியா இருந்தா கூட நமக்கு தெரியாது. போலாம் போ, இந்த வருஷம் நமக்கு ப்ரமோஷன் வரலையா, போறான், அவன் கெடுத்துட்டானா, சரி அவன் அதுக்கு அனுபவிச்சுப்பான் விடு அப்படின்னு நாம எதிரியா இருந்தாலும் சில மனசுக்குள்ள இருக்கும் சார் வஞ்சன்ஸ் இருக்கும். ஆனா வெளியில சொல்றதுல அதையுமே ரொம்ப தீவிரமா எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் இல்லை, தெரியாது. கொஞ்சம் வெள்ளந்தின்னு சொன்னா கூட ஒத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான். யாரா இருந்தாலும் கொஞ்சம் நட்பா இருக்கக்கூடியவர்கள். நம்ம கிட்ட ஒழுங்கா பேசினானா ஒழுங்கா பேசுறது, அவன் பின்னாடி அந்த வேணாலும் திங்க் பண்ணிக்கிறான் போ, நமக்கு பின்னாடி குத்துற முதுகுல குத்துறவனா இருந்தவனே எதுல சொல்ல மாட்டேங்கிறான், ஒழிஞ்சு போறாம்போ அப்படின்னு சில சில எண்ணங்களை கொண்டவர்களா இருக்கக்கூடியவர்கள் தான் சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாம. அடுத்தது அடிபணிதல் குணம் அதிகமா இருக்கும். எதுவா இருந்தாலும் ஒத்துக்கொண்டு போதல். அடுத்தவன் சொன்னான்னா அதிகமா எதிர்த்து பேசுறதே இல்லை சார், சரி போ இவ்வளவுதான் அவனுக்கு தெரியும் அப்படின்னு பணிந்து போதல் ஒரு நல்ல குணம். அது பணிந்து போதல். அதனால விட்டு கொடுத்தல், விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எதையுமே கொஞ்சம் நுணுக்கமா ஆராய்ஞ்சு அதன் மூலம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். ஆமா, இது பேசிக்கா சித்ரா நட்சத்திரத்திற்கு உள்ள எண்ணம். இந்த சித்ரா நட்சத்திரத்திற்கு அப்படின்னு நம்ம பார்க்கச்சு ஈக்குவேஷன் அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது என்ன சார் ஈக்குவேஷன்? நம்ம ஒரு ஜாதகத்துல ஒரு கட்டத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். நான் இதை நிறைய கட்டத்துல சொல்லிருக்கேன். சில பேர் டிகிரியை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க, சில நட்சத்திர கால்களை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதாவது இவன் மூன்றாம் பாதத்துல இருக்கான்பா, சனி மூன்றாம் பாதம், அடுத்தது இவன் நான்காம் பாதத்துல இருக்கான், சூரியன் வந்து இரண்டாம் பாதத்துல இருக்கான். உத்திராட நட்சத்திரத்தினுடைய உத்திராட நட்சத்திரத்துடைய சூரியன் இரண்டாம் பாதம், ஆனா ரோஹிணிக்கு மூன்றாம் பாதத்துல இருக்கான், சந்திரன் நான்காம். இது வந்து ஈக்குவேஷன் சொல்லு. அதே மாதிரி சில பேர் டிகிரியில சொல்லுவாங்க, பார்த்திருப்பீங்க. இவன் 13 டிகிரிக்குள்ள இருந்தா கொஞ்சம் அஃபெக்ஷன் அதிகமா, அஃபெக்ட் அதிகமா இருக்கும்பா, எஃபெக்ட் அதிகமா இருக்கும். இல்ல இல்ல இவன் வந்து 22 டிகிரி வெளில வந்துட்டான், அதனால இருக்காது. ராகுக்கு அது டிவோர்ஸ்ல போறான், அந்த டிகிரின்னு வாங்க. டிகிரின்னா என்ன சார்? டிகிரி அப்படிங்கிறது ஒரு வீட்டிற்கு 30 பாகைகள் டிகிரி, 360 பாகைகள், 12 3 36 360, ஒரு வீட்டுக்கு 30 டிகிரி. இந்த 30 டிகிரிக்கு 9 கால்கள், 9 பாதங்கள். பேசிக்கா ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள்னு வச்சுப்போம். 9 பாதங்கள். 9 பாதங்களை 30ஆல பிரிச்சா 3.3ன்னு வரும் அப்ராக்சிமேட்டா. இந்த 3.3 ஒரு நட்சத்திரத்துக்குன்னு எடுத்துட்டோம்னா, 4 பாதங்களுக்கு எடுத்துட்டோம்னா 13.34ன்னு வரும். அதை தான் சொல்றாங்க. இந்த 4 பாதத்திற்கு உள்ளவே 2 கிரகங்கள் இருந்தால் அது வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அது 4 பாதங்கள்லாம் சில பேர் இங்க பாத்தீங்கன்னா சித்திரை 2 பாதம், அடுத்து சுவாதி வந்துடுறது 4 பாதங்கள். அப்படி இருந்தாலுமே அந்த ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறத 13.34ன்னு சில பேர் சொல்லுவாங்க. இது ஒரு விதமான கணக்கு. இதையெல்லாம் வைத்து தான் நாம வந்து ப்ரெடிக்ஷன் சொல்றோம். அது என்னுடைய கண்டினியூஸா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். சித்ரா நட்சத்திரத்துக்கு வந்து மரம் கொத்தி பறவை ஈக்குவேட் பண்றாங்க, மரம் கொத்தி பறவையை. அடுத்தது புலி, ஆண் புலியை ஈக்குவேட் பண்றாங்க. நம்ம ஒரு கிரகத்தை பார்க்கிற போது அந்த கிரகம் எப்படிப்பட்ட கிரகம், ஆண் கிரகமா பெண் கிரகமா அலி கிரகமா, அந்த இடம் ஆணா பெண்ணா, அது வந்து எந்தது, நீர் ராசியா நில ராசியா காற்று ராசியா உபய ராசியா ஸ்திர ராசியா, இப்படியான காம்பினேஷன் எல்லாத்தையும் வச்சுதான் நம்ம வந்து இந்த தன்மைகளையும் சொல்றோம், ஈக்குவேஷனையும் சொல்றோம். இது ஆண் புலி ஏற்புடையதாக இருக்கிறது. அடுத்தது சக்கரத்தாழ்வார்னு சொல்றாங்க. தெய்வம்னு பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார். ஏன்னா அதிகமா மகாபாரதத்துல கிருஷ்ணன் வந்து உலகத்துக்கு கீதை சொன்னான். அதுதான் பிரதானமாக சொல்லக்கூடியது. அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் பிரதானமாக இருக்கக்கூடியது கீதை. அடுத்தது குறள், திருக்குறள். அந்த கீதையிலே சொன்ன கண்ணன் அதிகமாக உபயோகப்படுத்தினது சக்கரம்.
சக்கரத்தாழ்வானாக இருக்கக்கூடியவனும் பெருமாள் தான். அந்த இம்பாக்ட், அதனுடைய இம்பாக்ட் அதிகமா இருந்தது. அதனால சக்கரத்தாழ்வார். ஏன்னா சக்கரத்தாழ்வாருக்கு பின்பக்கம் நாம வந்து நரசிம்மர், நரசிம்மரை சொல்ற பிரகலாதனுக்கு வாழ்வு கொடுத்தவன். பிரகலாதன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தூணிலிருந்து கஷ்டப்பட்டு உள்ளுக்குள்ளேயே இருந்து அங்கிருந்து வெளியில வந்தவன், எதிரியை கொன்னவன் அப்படின்னு. அதனால சக்கரத்தாழ்வார். நம்முடைய மலராக மந்தாரை மலர் சொல்லப்படுகிறது. மந்தாரை மலர்ல என்ன சார் விசேஷம்? அது பல விசேஷங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு தனித்தனியா பேசச்சு ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய அதிபதி அது எப்படி உபயோகிக்கணும் அப்படிங்கிற காணொலியில தனியா சொல்லிருக்கேன். பேசிக்கா மந்தார மலர். ஏன் இந்த மந்தார மலர்னா, ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம அர்ச்சனை பண்ண போறோம் அப்படின்னா அந்த அர்ச்சனை பண்ண போகச்சே இந்த மலரும் நம்ம தாமரை வாங்கிட்டு போவோம், மல்லிப்பூ வாங்கிட்டு போவோம், அரளிப்பூ வாங்கிட்டு போவோம். மந்தாரை மலரையும் இருந்ததுன்னா சேர்த்து அர்ச்சனை செய்தல் நமக்கு வந்து ஏற்றதாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுல நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னா மந்தாரை மலரும் கூட வச்சுட்டு பூஜை பண்ணுவது மிக மிக ஏற்றதாக இருக்கும். இது ஏன்னா அதுவும் வெள்ளிக்கிழமை பூஜை சுக்கிரனுக்கு உகந்தது, மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. சித்ரா நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதத்திற்கு ஏற்றவன் வந்து கொடுக்காப்புளி மரம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் பாதத்திற்கு புரசு மரம், மூன்றாம் பாதத்திற்கு கொடுக்காப்புளி மரம். நம்ம கிராமங்கள்ல கேட்டா தெரியும், கொடுக்காப்புளி அந்த காய், அது கொடுக்காப்புளியினுடைய தேய்ச்சி தேய்ச்சி வைக்கிறது எல்லாம். கொடுக்காப்புளி மரம் மிக உயர்ந்த மரங்களில் ஒன்றுதான். எல்லா மரங்களுமே உயர்ந்ததுதான். ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமான தன்மையை கொண்ட மரங்கள். இதெல்லாம் கொடுக்காப்புளி மரம்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது சார், நான் வந்து ஓவரால சொல்றேன். அதாவது இந்த துலா ராசிக்காரர்களுக்காக சித்ரா நட்சத்திரம் மட்டும் இல்லை, மெயினா சித்ரா நட்சத்திரம். ஏன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படை அப்படிங்கிறதான சக்கரத்தாழ்வார். அது மட்டும் இல்ல, நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இஷ்ட தெய்வத்திற்கு ஏதாவது குலதெய்வத்திற்கு பெண்டிங் வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நாள் அதை பெண்டிங் வைக்காதீங்க. அடுத்த சைக்கிள் வரத்துக்குள்ள அதை முடித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சைக்கிள் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்குள்ள ஒரு விஷயத்தை நம்ம நேர்ந்து கொண்டோம் அப்படின்னா 2.5 வருடங்களுக்குள்ள அந்த நேர்த்தி கடனை செலுத்தி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எந்த விதமான நேர்த்தி கடனாக இருந்தாலும் சரி, இப்ப குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை எனக்கு நல்லபடியா பிறந்ததுன்னா நான் வந்து உனக்கு இதை பண்றேன், நம்முடைய குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிறோம், நான் ஏதோ பண்றேன் அப்படின்னுட்டு வேண்டிக்கிறோம். அந்த நேர்த்தி கடனை பூர்த்தி செய்வது, திருப்பதிக்கு மொட்டை போடுறேன், பழனிக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிறது, இந்த மாதிரி நேர்த்தி கடனை 2.5 வருடங்களுக்குள் பூர்த்தி செய்வது மிக மிக ஏற்றதாக கருதப்படக்கூடியது. இது ஒன்று. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் மாலை 7 to 8 நம்முடைய குலதெய்வத்திற்கோ இஷ்ட தெய்வத்திற்கோ கிட்டத்தட்ட ஒரு 12 வாரங்கள் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்து வருதல், அர்ச்சனை செய்து வருதல் நமக்கு ஏற்றம் தரக்கூடியது. அந்த அர்ச்சனை செய்யச்சே இந்த மந்தாரை மலரை சேர்த்து கொள்ளுங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷம் அந்த அர்ச்சனை போது. என்னால கோயிலுக்கு போக முடியல, வீட்டிலேயே நம்ம வந்து இந்த படத்தை வச்சுக்கலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுச்சு அந்த படத்துல வச்சிருந்தா அந்த குலதெய்வத்திற்குரிய இஷ்ட தெய்வத்துக்குரிய, அது ஐயனா இருக்கலாம், ஐயப்பனா இருக்கலாம், நம்முடைய வீரப்பனா இருக்கலாம், யார் எந்த சுவாமியா இருந்தாலும் எல்லா தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை போட்டோ வச்சிருந்து அதை வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஏற்றம் தரக்கூடியது. முருகனா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், வீட்டுல வச்சுக்கிச்சு அந்த ஸ்லோகம் சொல்லி கூடவே 2-3 மலர்கள் சேர்ந்ததாக இருக்கக்கூடியது மந்தாரை மலரையும் வச்சுட்டு அந்த பூஜை பண்ணி வருதல் 12 வாரங்கள் நம்ம பண்ண நம்ம என்னென்ன காரியம் எடுக்கிறோமோ அத்தனையும் சித்தி ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது நாம பார்க்கறது கன்னிராசி துளாராசிக்காரர்களாய நமக்கு சித்ரா நட்சத்திரத்திலே 3ஆம் பாதத்திற்கு பார்த்தோம். இப்ப சித்ரா நட்சத்திரத்திலே 4ஆம் பாதம். சித்ரா நட்சத்திரத்துல 4ஆம் பாதம் உள்ளவர்கள் திறமைசாலிகளாக இருப்பார்கள். அப்படி அடுத்தவருடைய குணம் அறிந்து நடப்பார்கள். கொஞ்சம் என்னன்னா சில சந்தர்ப்பத்துல இது பிரச்சனையாயிடும். இந்த ஒரு படத்துல வடிவேலு நினைப்பாங்க, அடுத்தவன் திங்க் பண்றதெல்லாம் இவன் மனசுக்குள்ள ஓடும். பொண்டாட்டி திங்க் பண்றது, ஊர்ல போறவன் திங்க் பண்றது, அதுவே இவனுக்கு பிரச்சனை ஆயிடும், அடிக்க வந்துடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஓவர் அடுத்தவனை பத்தி அப்படியே பார்க்கவே பார்த்துட்டே இருப்பான். இவன் சரியா இல்லடா, அவன் பேச்சே சரியா இல்லடா எனக்கு. இவன் சொல்லுவான் இங்கேருந்து உட்காந்து அவன் பேசுறதே சரியா இல்லை பாரு, என்னமோ பாக்குறான், பக்கத்துல இருக்குன்னு தெரியாது. டேய் என்னடா சொல்ற அப்படின்வான். இல்ல இல்ல அவன் பேச்சு சரியில்லை, அவன் ஏதோ பண்ண போறான் தெரியல அப்படின்னு. அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் இந்த சித்ரா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதுவே அவர்களுக்கு சில சந்தர்ப்பங்களில் பிரச்சனையாகவும் வருவது. எதையா இருந்தாலும் வெற்றி பெறணுங்கிற வெறி இருக்கும் சார் அதிகமா. சின்ன காரியம் செஞ்சாலும் பெரிய காரியம் செஞ்சாலும் அதுல நாம வெற்றியை காணணும். அது சின்னதோ பெருசோ ரிசல்ட்டை பார்த்துறதுடா, ஒரு வழி ஆக்கிடுவோம் வா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் சித்ரா நட்சத்திரம் காரர்கள் பெரும்பாலும். அதுலயும் இதுல 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். முதல்ல பார்த்தோம் சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அடுத்ததுல பாதத்துல 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப ஹார்ஷா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே எதிரின்னு வந்துட்டான்னு வச்சுங்களேன், ரொம்ப அக்ரஸிவா இருக்க மாட்டாங்க. சரி போ பொழஞ்சு போட்ட விடு, அவன் ஆர்கியூ பண்ணானா நாமளும் ஆர்கியூ பண்ணோமா, அவன் தான் அறிவு எடுத்தனமா ஆர்கியூ பண்றான், ஏன் நாம இருக்கணும் விடு போ, அதெல்லாம் நாம குறைஞ்சிட மாட்டோம் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் தான் இவர்கள். அடுத்தது இவர்களுக்குரிய ஒரு துலா ராசிக்குரிய தன்மைகளும் இவர்களுக்கு நிறைய இருக்கும். பேலன்சிங் அப்படிங்கிறது உண்டு. சோசியல் ஈடுபாடு அதிகமாக வெளிவரக்கூடிய தன்மை, இந்த எம்பி எம்எல்ஏ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரி நிறைய ராசிகள் இருக்காங்க. இதுவும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். லக்ஸூரியஸ் வாழ்க்கை வாழணும், ரொம்ப பணக்காரனா இருக்கணும், அல்லது சின்ன விஷயம் பண்ணாலுமே ஒரு நல்ல இருக்கிறதுக்குள்ளேயே நல்ல வாட்ச் கட்டிக்கணும், நல்ல ஷர்ட் போடணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் துளாராசிலேயே சித்ரா நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் உள்ளவர்கள். இவருக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும். அதிலேயே பார்த்த மாதிரி அடிவயிற்று உபாதைகள் அதிகமாக வரக்கூடியது, பாதத்தின் உபாதைகள் அதிகமாக வரக்கூடியது, இதெல்லாம் பேசிக்கா இருக்கக்கூடியது. அது தவிர நம்முடைய கட்டத்துல ராகு கேது வைத்து மற்ற செவ்வாயை வைத்து மற்ற குணங்கள் சொல்லப்படுகின்றன. இது பேசிக்கா சித்ரா நட்சத்திரம் 4ஆம் பாதம் துளாராசியில் பிறந்தவர்களுக்காக சொல்லப்படுகிறது. இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மரம்னு சொல்லச்சு அரளின்னு சொல்றாங்க. தங்க அரளி, சித்திரை நட்சத்திரத்துக்கு தங்க அரளி. அது என்ன சார் தங்க அரளி அப்படின்னா, இந்த கிராமங்கள்ல கேட்டா தெரியும். வேம்புலயே அந்த வேலை மரத்துல கருவேல மரம், செம்மரம் இப்படி எல்லாம் சொல்ற மாதிரி தங்க அரளி அப்படிங்கிறது. அரளி பூதான் கேள்விப்பட்டிருக்கோம், அரளி மரம், தங்க அரளி இவர்களுக்கு ஈக்குவேஷனாக சொல்லப்படுகிறது. நாம முதல்லயே இந்த காணொலியில் நடுவில் சொன்ன மாதிரி தெய்வங்களை வணங்கி வருதல், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில சில சந்தர்ப்பங்களை நாம் எதிர்நோக்கி அதற்கு சின்ன சின்ன விஷயங்கள் செய்து வந்தாலே ஆனால் நாம் நிச்சயமாக வாழ்க்கையை ரொம்ப மேம்பட்டு இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.